அனைவருக்கும் வணக்கங்க. நம்பிக்கை விதைகள்ன்ற நம்ம சேனலில் இந்த வீடியோ பதிவின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. அது என்னன்னாங்க, ஓ போனோ போனோ ப்ரேயர். நீங்கள் ஃபேஸ்புக்கில், சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் ஓ போனோ போனோ ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்றாங்க இல்லைங்களா? இது என்னதான், அது என்ன வித்தியாசமாக இருக்கே, வித்தியாசமான பேராகவே இருக்கே அப்படின்ட்டு நான் கூகுள் பண்ணேன், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்லலாம் பார்த்து அனலைஸ் பண்ணதில், ஆஹா ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கே அப்படின்ட்டு இதை நான் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சேங்க. உண்மையாலுமே ரொம்ப என்ன சொல்கிறது, வார்த்தையால் விவரிக்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு ஸ்பேஸுங்க. ஒரு என்ன சொல்கிறது, லைஃப் வந்து பிளிஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வாங்க இல்லைங்களா, ஒரு கம்ப்ளீட் அப்படின்றாங்க பாருங்கள், நிறைவாக இருக்குது, ஒரு இன்கம்ப்ளீஷன் இல்லாமல் இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணமாக அந்த ஓ போனோ போனோ ப்ரேயர் இருக்குங்க. அது என்னென்னா, ஓ போனோ போனோ அப்படின்றது ஒரு ஹவாயன் ப்ரேயருங்க. இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹவாய் தீவில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஓ போனோ போனோ அப்படின்னா என்னன்னாங்க, மேக்கிங் திங்ஸ் ரைட் அப்படின்றாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் சரிப்படுத்துது, உங்களுடைய கர்ம வினைகளையே தீக்குது, உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தேவையில்லாத தடைகளையும் அதை சரி பண்ணுது அப்படின்றது தான் அந்த ப்ரேயருடைய ஒரு எசன்ஸுங்க. இதில் ஒரு 5 வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒன்று, I am sorry. 2, please forgive me. மூணாவது, thank you. நாலாவது, I love you. Sorry, நான் 5 வார்த்தைன்னு சொல்லிட்டேன், 4 வார்த்தை தாங்க. திரும்பவும் சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு வார்த்தை I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த 4 வார்த்தைகளை என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப உணர்வுபூர்வமாக, அதாவது ரொம்ப அந்த ஃபீலிங் தான் ரொம்ப முக்கியங்க, வித் கிராட்டிடியூடோட. உதாரணத்துக்கு யார் மேலேயாவது வருத்தம் இருக்குது, யார் மேலேயாவது கவலைகள் இருக்குது, யாராவது நம்ம சில விஷயங்கள் நம்ம ப்ராமிஸ் பண்ணிட்டு பண்ணலை, இல்லைன்னா அவங்க நான் வந்து சாரி கேட்கணும்னு நினைக்கிறோம், அந்த நபரே இல்லை, மனசுக்குள்ளேயே ஒரு கில்ட்டு இருக்குது. இந்த கில்ட்டுன்னு வாங்க இல்லையா, குற்ற உணர்ச்சின்றாங்க பாருங்கள், அது மாதிரி இருக்குது அப்படின்னா அது வந்து நம்மளை வந்து அது கொதறிக்கிட்டே இருக்குங்க, மனசுக்குள்ளே ஒரு இதுவாகவே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அவங்க அந்த ஓப்போனோ ப்ரேயருடைய எசன்ஸாக என்ன சொல்கிறாங்கன்னா, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிடம் எடுத்துக்கோங்க, நல்லா ரிலாக்ஸாக உட்காங்க. ஈவன் பெட்டில் படுக்கிற அந்த பெட்டில் கூட அழகாக உட்காந்துட்டு ஒரு இன்னைக்கு காலையிலேருந்து நடந்ததை ஒரு அப்படியே ஒரு thanks சொல்லிவிட்டு ஓப்போனோ போனோ ப்ரேயரை முதல்ல யார் யாருக்கு மேலேயா வருத்தம் இருக்குது, யார் மேலேயாவது உங்களுக்கு கோபம் இருக்குது அப்படின்னா I am sorry அப்படின்னு மானசீகமாக நீங்கள் கேளுங்க, உணர்வுபூர்வமாக கேளுங்க. அது எனர்ஜி லெவலில் அந்த நேராக அந்த பர்சன் இல்லைன்னா கூட அது அந்த தாட் வந்து அங்கே போய் ரீச் ஆகுது.
எண்ணங்கள் ட்ராவல் ஆகுது இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம், எங்கேயோ நினைக்கிறாங்க, நமக்கு தும்பல் வருதுன்றோம் இல்லையா? இப்போ பிராணிக் ஹீலிங்லாம் பாருங்கள், டிஸ்டன்ஸ் ஹீலிங் பண்ணுறாங்க. டிஸ்டன்ஸ் ஹீலிங்னா நோ டச் நோ ட்ரக். ஒரு அற்புதமாக நீங்கள் இங்கேருந்தே அவங்க பேரை சொல்லிவிட்டு அவங்க ஆறாவுடைய சைஸை பார்த்துட்டு எது எது டிப்ளூட் ஆயிருக்கு, எது வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஆறாவை கிளன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கெர்லியன் ஃபோட்டோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா நார்மலாக பிஃபோர் ஹீலிங் ஆஃப்டர் ஹீலிங்ட்டு மெஷர் பண்ண முடியுது, சயின்டிஃபிக்காக பண்ண முடியுது. அது மாதிரி நீங்கள் I am சாரின்னு சொல்கிறீங்க, அன்னைய டேவை கம்ப்ளீட் பண்ணிடுறீங்க. யார்கிட்டயாவது நீங்கள் தவறாக பேசியிருந்தீங்க, கோவப்பட்டிருந்தீங்க, இல்லைன்னா ஏதாவது நம்ம வந்து நம்ம மேலே தவறு இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ. உங்கள் லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், உங்கள் குழந்தைங்களா இருக்கலாம், உங்களுடைய மாமனார் மாமியாராக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், உங்கள் ஆஃபீஸ் கல்லிக்காக இருக்கலாம், உங்கள் சூழ்நிலையாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாங்க. சாரி அப்படின்னு சொல்லிடுங்க. ஃபர்கிவ் மீ, நன்றி சொல்லுங்கள், thank you, I love you. உங்களை நீங்கள் நேசிங்க, மற்றவங்களுக்கும் லவ் you சொல்லுங்கள். அந்த ஹாப்பினஸோடு நீங்கள் தூங்க போங்க. அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்குங்க. அன்னன்னைய டே பிரச்சனையை அன்னன்னைக்கு நம்ம க்ளோஸ் பண்ணிடுற மாதிரி. உதாரணத்துக்கு இன்றைக்கி சொல்லணும்னா ஒரு பாத்திரம் வந்து அழுக்காக இருக்குது, கரகரையாக இருக்குன்னா அன்னன்னைக்கு அந்த பாத்திரத்தை விளக்கிறோம் இல்லையா, சுத்தமாக இருக்கிற மாதிரி அன்னன்னைக்கு நம்ம மனசில் இருக்கிற அழுக்கை, மனசில் இருக்கிற தேவையில்லாத விஷயத்த அப்பப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது அந்த டே கம்ப்ளீட் ஆகிடுது. மறுநாள் நம்ம நல்ல ஃப்ரெஷ்ஷாக நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியுது. அது மாதிரி உணர்வுபூர்வமாக இந்த ஓ போனோ போனோ ப்ரேயரை திரும்பவும் சொல்கிறாங்க. I am sorry, please forgive me, thank you, I love யூன்ற அந்த 4 வார்த்தையை உணர்வுபூர்வமாக ஒரு சில நிமிடங்கள் சொல்லிட்டு அழகாக எல்லாருக்கும் உணர்வுபூர்வமாக அந்த நன்றியை உணர்வுபூர்வமாக உங்களோட மன்னிப்பை இது பண்ணிவிட்டு நீங்கள் படுக்க போனீங்க அப்படின்னா அந்த டே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் இது சம்பந்தமான தரவுகள் வேணும்னா நீங்கள் யூடியூப்பில் இல்லைன்னா ஓ போனோ போனோ ப்ரேயரை பற்றி கூகுள் பண்ணீங்க, சாட் ஜிபிடியில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு அதுக்கான தரவுகள்லாம் இருக்குங்க. பாருங்கள், நிச்சயமாக இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ரொம்ப ஈஸி, எளிமையாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். எந்த ஈகோ வேணாங்க. நிறைய பேர் ஈகோவில் தான் நிறைய பிரச்சனைங்க. Let go the ego, ego போட்டோம். ஸோ நம்ம பிளஸ்ஃபுல்லாக நல்லது, கவுண்ட் your பிளெஸ்ஸிங்ஸை மாதிரி நல்லதை நம்ம பார்ப்போம். ஓ போனோ போனோ ப்ரேயரை பண்ணுவோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேங்க. பேரன்புடன் Udhayasandron. வணக்கம்.